Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவில் நம்ம பார்க்க போகிறது திருநெல்வேலி மாவட்ட சிலம்பாட்ட கழகம் சார்பில் நாற்பத்தி ஐந்தாவது மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டிகள் நெல்லையில் லிட்டில் ஃப்ளவர் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. மாவட்ட அளவில் நடைபெற்ற சிலம்பாட்ட போட்டியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று தங்களின் திறமையை காட்டினர். இந்த நாற்பத்தி ஐந்தாவது மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டியினை அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா, அதிமுக மாநில அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன், அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழை வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். நாற்பத்தி ஐந்தாவது மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டிக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு சிலம்பாட்ட கழக போட்டி இயக்குனரும் திருநெல்வேலி மாவட்ட சிலம்பாட்ட கழக செயலாளருமான சிலம்பு கே சுந்தர், சிலம்பாட்ட கழக பொருளாளர் மாரிமுத்து ஆகியோர் வெகு விமர்சையாக செய்திருந்தனர். இதில் சிலம்பு ஆசிரியர்கள், பயிற்சியாளர்கள், தேசிய, மாநில, மாவட்ட நடுவர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளில் முதல் பரிசு வெல்லும் மாணவ மாணவிகள் மாநில அளவில் நடைபெறும் சிலம்பாட்ட போட்டிக்கு தகுதி பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பரிசளிப்பு விழாவில் அதிமுக வீரபெருமாள் மாமன்ற உறுப்பினர் சந்திரசேகர், அதிமுக பகுதி செயலாளர் மோகன், தென்காசி மாவட்ட சிலம்பாட்ட கழக செயலாளர் சேர்ம பாண்டியன், குமரி மாவட்ட செயலாளர் மணிகண்ட பிரபு, நெல்லை மாவட்ட செயல் தலைவர் செந்தில் ஆறுமுகம், துணை செயலாளர் கணேஷ்குமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் நெல்லை மாவட்ட சிலம்பாட்ட கழக தலைவர் கணேசன் நன்றி கூறினார்.